நிறைவாக நம்முடைய மதரஸாவுடைய உஸ்தாத் மௌலானா ஹாஃபிஸ் ஹெச் யூசுஃபுதீன் பைடானி ஹஜரத் அவர்கள் 2 நிமிடம் மட்டும் உரையாற்றுவார். வாழ்த்துரை. அவர்தான் அந்த மாணவர்கள் எல்லாம் உருவாக்குவதில் முழு நேரமாக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு. நலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்தை கூறியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹு தாலா குர்ஆனை கற்கக்கூடிய பாக்கியத்தை தந்ததை போன்று குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா எனக்கு தந்திருக்கின்றான். அதற்கு எந்த அளவிற்கு நன்றி செலுத்தினாலும் ஈடாகாது என்று சொல்லிவிடுகிறேன். 2008 பரவக்குடியில் ஹாஃபில் பட்டம் வாங்கினேன். அப்போ சனது கொடுக்குறப்ப பிஎஸ்பி ஜெயினுலாபிதீன் ஹஜரத்து சனதை கொடுத்துட்டு ஹாஃபில்களை நோக்கி ஒரு விஷயம் சொன்னாங்க. நீங்கள் தினமும் ஒரு ஜூஸாவது ஓதி ஆகணும். என்ன சொன்னாங்க? ஒரு ஜூஸாவது தினமும் ஓதி ஆகணும். அது மட்டுமல்ல, நீங்கள் தீனுடைய பணியிலே நிலைத்து இருக்கணும். அதே போன்றே அவர்களுடைய வாயினால், அவர்களுடைய கரத்தினால், சனது வாங்கினுடைய பரக்கத்தின் காரணத்தினால் அல்லாஹு தாலா அப்படியே ஆக்கி வச்சான். அப்ப எந்த நாடுகளுக்கு போனாலும் கூட ஒரு ஜூஸ் ஓதக்கூடிய அந்த வாய்ப்பை அல்லாஹு தாலா எனக்கு வழங்கி கொண்டே இருந்தான். அப்ப இப்ப வந்தும் கூட வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. மன்னார்குடி பெரிய பள்ளிவாசல்ல தொழுவைக்க சொன்னாங்க. 4 வருஷத்துக்கு பிறகு பாடம் பார்த்து தொழுக வச்சோம். இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு நாட்டம், ஒரு பாக்கியம். அதே போன்றே அந்த குர்ஆனை எப்படி முடித்தோமோ அதே போன்றே அந்த தோரணையை அல்லாஹ் தஆலா அப்படியே கொடுத்தான். இப்போ எதற்காக வேண்டி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு பிஎஸ்பி ஜெயினுலாபிதீன் ஹஜரத் சொன்னாங்க, பட்டம் வாங்கக்கூடிய ஹாஃபில்களை நோக்கி நீங்க தினமும் குர்ஆனை ஓதி ஆக வேண்டும். அது அவர்கள் சொன்ன உபதேசத்தை இன்னைக்கு இவர்களிடத்திலும் இருக்கக்கூடிய அத்துணை ஹாஃபில்களிடத்திலும் சொல்லி காட்டுகிறேன். ஆனால் அங்க வந்திருந்த பொதுமக்களுக்கு ஒரு உபதேசம் செய்தார்கள். ஹாஃபில்களுடைய சிறப்பை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அதே போன்று இந்த குர்ஆனை ஓதுபவர்களுக்கென அல்லாஹு தாலா தனி சிறப்பை வழங்கிக் கொண்டே இருக்கின்றான்.
அதையும் சொல்லி முடிக்க முடியாது. அப்ப குர்ஆனை பார்த்தாலும் நன்மை, சிந்தித்தாலும் நன்மை, பேசினாலும் நன்மை. முன்னாடி ஒரு நேரத்தில் அந்த என்னுடைய மாணவர் சொல்லி காட்டியதை போன்று குர்ஆன் இருக்கக்கூடிய இடத்துல டிவியினுடைய பெட்டி அந்த இடத்த பிடிச்சிக்கிச்சு. அதனுடைய காரணத்தினால் இன்னைக்கு எங்கேயுமே பரக்கத்து இல்லாதனுடைய நிலைமை. முன்னாடி ஒரு காலத்தில் கூரை வீடாக இருக்கும், ஓட்டு வீடாக இருக்கும், தினமும் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பார்கள், விருந்தாளி வந்து கொண்டே இருப்பார்கள். எந்த ஒரு நோய் நொடியுமே இல்லாத ஒரு காலகட்டம். யாருக்குமே நோயின்னு ஒரு பெரிய ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு எவ்வளவுதான் செல்வங்கள் இருந்தாலும் கூட அது எங்கே போகுது அப்படிங்கிற அந்த இது எங்கே போகுதுங்கிறது யாருக்குமே தெரியாத ஒரு சூழ்நிலை. ஆக இதன் காரணமாக பொதுமக்கள்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் தினமும் ஒரு வைராக்கியம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா இந்த குர்ஆனின் மூலமாக 2 சிறப்புகளை தருகின்றான். நபியை எப்படி ரஹ்மத்துன்னு சொல்லி காட்டினானோ அதே போன்று இந்த குர்ஆனும் ரஹ்மத்து தான். மோமின்களுக்கு இந்த குர்ஆன் ஒரு ரஹ்மத், ஷிஃபா என்று சொல்லி காட்டினான். அப்ப குர்ஆன் ஓதுவதன் மூலமாக எல்லா நோயினுடைய ஷிஃபாவும் கிடைச்சிரும். ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடிய அந்த சூழ்நிலை ஏற்படாது. எவ்வளவு பணங்கள் சம்பாதித்தாலும் அதை நாம் வீட்டில் வைத்து நல்ல வழியிலே செலவு செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா தருவான் என்று அன்னைக்கு பிஎஸ்பி ஜைனுல் ஆபிதீன் ஹஜரத் சொன்னாங்க. ஆக ஹாஃபில்கள் மனனமாக அந்த குர்ஆன் இருக்க வேண்டும் என்று ஓதிக்கொண்டு இருக்க வேண்டும். ஹாஃபில் அல்லாத நபர்கள் நமக்கு வீட்டுக்கு பரக்கத் வேணும், ரஹமத் வேணும், இறைவனுடைய இரக்கம் வேண்டும் என்ற அந்த எண்ணத்தினால் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆக தினமும் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அத்தனை மக்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.